thalapathivijayயின் நான் ரெடிதான் வரவா என்ற பாடலுக்கு நடனமாடி அசத்திய America's got talent நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற பெண்கள் நடனக்குழுவினர். தளபதி விஜய்க்கு உலகமெங்கும் தீவிர ரசிகர்கள் இருப்பது அனைவரும் அறிந்ததே. அவரது கியூட்டான முகம், அழகான சிரிப்பு, அதிரடியான நடனம் அனைவரையுமே கவரும்படி உள்ளது. குறிப்பாக அவரது நடனத்திற்கு மிகப்பெரிய அளவில் ரசிகர் பட்டாளம் உள்ளது. கிட்டத்தட்ட அனைத்து நடன நிகழ்ச்சியிலுமே இவரது பாடல்கள் தவறாமல் இடம்பெறும். அந்த அளவிற்கு இவரது பாடல்களில் இவர் ஆடும் நடனம் அனைவரையும் உற்சாகப்படுத்தும் வகையில் அமைந்திருக்கும். அண்மை காலமாகவே சமூக வலைதளங்களில் வெளிநாட்டினர் தளபதி விஜயின் பாடலுக்கு நடனமாடும் வீடியோக்களை நாம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தற்போது america வை சேர்ந்த இளம் மகளிர் குழு ஒன்று தளபதியின் நான் ரெடிதான் வரவா என்ற பாடலுக்கு நடனமாடி அசத்தும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. America's காட் டேலண்ட் என்ற நடன நிகழ்ச்சியானது america தொலைக்காட்சியில் பல சீசன்களாக சிறப்பாக ஒளிபரப்பாகி வருகிறது. கடந்த சீசனில் அதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற 7 பேரை கொண்ட மகளிர் குழு தளபதியின் லியோ படத்தில் இடம்பெற்ற நான் ரெடிதான் வரவா என்ற பாடலுக்கு அழகான நடன அசைவுகளுடன் அற்புதமாக நடனமாடி அசத்தியுள்ளனர். இந்த வீடியோவானது தற்போது தளபதி ரசிகர்களால் அதிகமாக ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.